கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவற்றின் இடிபாடுகள் மேலேயே நகர் மீண்டும் கட்டி எழுப்பப்படும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் பலவிதமான முயற்சிகளை ஏறெடுத்திருப்போம், முயற்சித்திருப்போம். அது நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகளை மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி. ஆனால் பல சூழ்நிலைகளை நாம் கடந்து பல முயற்சிகளை ஏறெடுத்தும் ஒரு நல்ல ஒரு அதற்குரிய பலனை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றும் கூட நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவற்றின் இடிபாடுகள் மேலேயே புதிய நகரை நான் கட்டி எழுப்புவேன். ஆனால் நமக்கு தோன்றும், எப்படி இது நாள் வரை இந்த தொழிலைத்தான் நான் செய்து வருகிறேன், இது நாள் வரை இப்படிப்பட்ட குடிகார கணவரோடு தான் வாழ்ந்து வருகிறேன், இனிமேல் எப்படி இதை நான் தொடர முடியும், இந்த வாழ்க்கையை நான் எப்படி தொடர முடியும், இது இனிமேல் எனக்கு எந்தவித பலனும் கிடைக்காது என்று நான் முழுவதுமாக நம்பிக்கையாக இருக்கிறேனே, இதன் மூலம் எனக்கு இது எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நம்பியிருக்கிறேனே, ஆனால் கடவுள் எப்படி இப்படி ஒரு வாக்கு கொடுக்கிறார்? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நினைத்தால் எல்லாவற்றையும் சரி செய்ய அவரால் முடியும். இடிபாடுகளின் மேலேயே அவர் புதிய நகரை கட்டி எழுப்ப முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்முடைய தாழ்ச்சியையும் நம்முடைய கீழ்ப்படிதலையும் தான். பல நேரங்களில் கடவுள் அவருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்தும் பொழுது பலவிதமான குழப்பங்கள் நமக்கு வரலாம். இது எப்படி சாத்தியம், இது இயற்கைக்கு மாறுபாடான ஒன்றாக தெரிகிறதே என்று பல நேரங்களில் நமக்கு குழப்பம் ஏற்படலாம். ஆனால் வறண்ட பூமியிலும் கடவுள் நீரூற்றை உண்டாக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட கடவுள் கொடுத்த வாக்கின்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே எந்த காரியத்திலே இது நாள் வரை ஒரு சமாதானமின்றி கடந்து வந்து கொண்டிருந்தோமோ, இன்று அதை நீங்கள் மறந்து விடுங்கள். ஆனால் அந்த இடிபாடுகளின் மேலேயே, இது நாள் வரை நீங்கள் கடந்து வந்த அந்த வாழ்க்கையின் மேலேயே கடவுள் புதிய நகரை கட்டப்போகிறார், புதிய தொடக்கத்தை உண்டு பண்ண போகிறார். ஆகவே நீங்கள் உங்களுக்காக கடவுள் கட்டியெழுப்ப போகிற புதிய நகருக்குள் நான் தகுதியோடு, உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு, முழு நம்பிக்கையோடு பிரவேசிக்கப் போகிறேன் என்ற விசுவாச அறிக்கையை மாத்திரம் நீங்கள் சொல்லி அந்த நகருக்குள் பிரவேசியுங்கள். கடவுள் மற்ற எல்லா காரியங்களையும் புதியதாக உங்களுக்கு மாற்றி போடுவார். இது நாள் வரை நீங்கள் வடித்த கண்ணீருக்கு, கலங்கி நின்ற எல்லா காரியத்துக்கும் பதிலாக இரட்டிப்பான நன்மையையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே நாங்கள் பலவிதமான பாடுகளை கடந்து வந்தாலும் இன்று எங்களுக்கு ஒரு விடுதலையை அந்த பாதைகளின் மேலேயே தகப்பன் கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கின்படியாகவே கடவுள் உங்களை அருமையாக ஆசீர்வதிப்பார். கடவுள் மீது முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த காரியத்தை தொடங்குங்கள். அவரே கூட இருந்து எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார். ஆமேன். God bless you.